இருநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் சோழ நாட்டு திருத்தலம் திருச்சிக்கல். நமக்கெல்லாம் ஒரு துன்பம் வந்தால் சொல்லுவோம் உடனே, என் வாழ்க்கையே சிக்கலாக இருக்கிறது, சிலந்தி வலை போல சிக்கலாக இருக்கிறதும்போம். இந்த சிக்கலாக இருக்கிறவங்க வழிபட வேண்டிய ஒரே தலம் சிக்கல். சிக்கல் நீங்கணும்னா சிக்கலை போய் வழிபட்டணும். சிக்கல்னு சொன்னாலே தெரியும், சிங்கார வேலைன்னு சொல்லிவிடுவாங்க. ஆனால் அது பாடல் பெற்ற ஸ்தலம். முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க வேண்டி அருள் வேலாயுதத்தை அன்னை பராசக்தியிடமும் பெருமானிடத்திலும் தவம் செய்து பெற்ற தலம் சிக்கல். இந்த ஊர்ல ஏன் இந்த சிக்கல்னு பேர் வந்தது? இது திருவாரூர்ல இருந்து நாகப்பட்டினம் போற வழியில இருக்கிற அற்புதமான ஸ்தலம். இப்போ சிக்கல், கீழ்வேலூர், தேவூர், நாகப்பட்டினம் ஒரே மார்க்கத்தில் இருக்கிற தலம். திருவாரூர் போனால் நாலு தலத்தையும் பார்த்துட்டு வந்துடலாம் திருவாரூருக்கு. அற்புதமான ஸ்தலம். இந்த திருச்சிக்கல்ல வசிஷ்டர் மேல்லோகம் சென்று தவம் செய்தார். வசிஷ்ட மகரிஷி அவருக்கு காமதேனு பசுவை தானமாக கொடுத்தாங்க. காமதேனு பசு எந்த நேரத்திலும் என்ன வேணாலும் தரும் காமதேனு. அந்த காமதேனுடைய பாலை கறந்து பெருமானுக்கு அபிஷேகம் செய்து தானும் பருகி அவர் எங்கெல்லாம் போறாரோ அங்கெல்லாம் அந்த காமதேனு பின்னாடியே வரும். வசிஷ்ட மா மகரிஷி, சப்த ரிஷிகள்ல ஒருத்தர் வசிஷ்டர். அந்த வசிஷ்டருடைய வசிஷ்ட மகரிஷியினுடைய அந்த தலையாத்திரையில இந்த ஊருக்கு வந்தார். சிவபூஜை பண்றதுக்கு நிறைய அன்பர்கள் தீட்சை வாங்கியிருப்பாங்க. இந்த தீட்சை வாங்க முடியாதவர்கள் ஒரு வழிபாடு செய்யலாம்னு நம்முடைய சாஸ்திரம் சொல்லுகிறது. சனிகலிங்கம்னு பேரு, ஒரு நாள் லிங்கம்னு சொல்லுவாங்க. எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் பச்சரிசி மாவோ சந்தனமோ அல்லது கற்கண்டோ அல்லது கல்லோ எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல நீரை விட்டு பிசைஞ்சு ஒரு லிங்கமாக செய்து வழிபட்டு பிறகு அந்த அந்த லிங்கத்தை கரைத்து விடுவது மரம். இதுக்கு பேர் சனிகலிங்கம்னு பேர்.
எங்களால் சிவலிங்கம் வச்சு பூஜை பண்ண முடியலன்னு நினைக்கிறவங்க எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த இடத்துல என்ன இருக்குதோ, ஒரு மணலோ சந்தனமோ விபூதியோ பச்சரிசி மாவோ எதுவாக இருந்தாலும் சரி, அதை எடுத்து ஒரு லிங்க மாதிரி செய்து அதற்கு சிவலிங்கமாக பாவித்து அபிஷேகம் செய்து பிறகு அதை நீரிலே கரைத்து விடுவது சனிகலிங்கம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் இருந்த எல்லா ரிஷிகளும் இதைத்தான் பின்பற்றினார்கள். இந்த வசிஷ்டர் என்ன பண்ணினார், இந்த இடத்துக்கு வர்ற போது சிவபூஜை பண்ணணும், அவருக்கு சிவலிங்கம் இல்லை. உடனே காமதேனுட்ட கேட்டார். அந்த காமதேனு பாலா சுரந்தது. அந்த பாலை தயிராக மாற்றினார். தயிரை பிறகு வெண்ணெயாக மாற்றினார். வெண்ணெயாக மாற்றி வெண்ணெயினுடைய உருண்டையை எடுத்து ஒரு மரத்தின் கீழே அந்த வெண்ணெய் உருண்டையை கீழே வைத்து அதுக்கு சிவபூஜை பண்ணினார். சிவபூஜை முடிச்ச உடனே என்ன பண்ணணும், அந்த லிங்கத்தை கரைத்து விடணும். அந்த வெண்ணெயை எடுத்து தான் சாப்பிட்டு விட்டு நிவர்த்தி செய்யலாம்னு சிவார்ப்பணம் சொல்லி அந்த வெண்ணெயை எடுத்தார். வெண்ணெய் வரலை. இப்போ வெண்ணெய் எவ்வளவு லகுவான பொருள், யாராக இருந்தாலும் எடுத்து விடலாம். சின்ன குழந்தையாக இருந்தாலும் சரி, பெரிய பலவானாக இருந்தாலும் சரி, அதை சாதாரணமாக ஒத்தை விரலிலே தட்டிவிட்டால் நகர்ந்து விடும். ஆனால் வசிஷ்ட மாமகரிஷி என்ன பண்ணினார், இந்த வெண்ணெயை சிவலிங்கம் பூஜை பண்ணிவிட்டு சுவாமியாக பாவித்து விட்டு பிறகு அந்த வெண்ணெயை எடுக்க போனார். சிக்கலாக சிக்கி கொண்டது. அதனால அதுக்கு பேர் சிக்கல்னு பேர். பூமியோட சிக்கினதுனால இதற்கு சிக்கல் அப்படின்னு பேர் வந்தது. இந்த சுவாமிக்கு பேர் வெண்ணெய் பெருமான்னு பேர், நவநீத பெருமான்னு பேர். இங்கே இருக்கிற சுவாமிக்கு பேர் நவநீத கிருஷ்ணன் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா சுவாமிக்கு பேர் நவநீத பெருமான்னே பேர், வெண்ணெய் பெருமான் அப்படின்னு பேர். இந்த ஊர்ல முருகப்பெருமான் வந்து தவம் செய்கிறார். அன்னை பராசக்தி தன்னுடைய உடம்புல இருந்து ஒரு சக்தியை உருவாக்குறார். அதான் சக்தி வேல்னு பேர், சக்தி ஆயுதம்னு சொல்லுவாங்க. இந்த ஆயுதத்தை யாருக்கும் தரல, தன்னுடைய குழந்தையாகிய முருகப்பெருமானுக்கு மட்டுமே வழங்கினார். முருகப்பெருமானுக்கு வழங்கினார் அன்னை பராசக்தி. அந்த தலம் இந்த சிக்கல் திருத்தலம். திருஞான சம்பந்த பெருமான் இந்த தலத்திற்கு சென்று பதிகம் பாடியிருக்கிறார். நமக்கெல்லாம் வாழ்க்கையில சிக்கல் நீங்கணும்னா சிக்கலுக்கு போய் ஒரு முறையாவது தரிசனம் செய்யணும், வழிபாடு செய்யணும். அதை முடியாதவங்க இந்த பதிகத்தை ஓதினாவே போதும். இங்கிருந்து நான் எங்கெங்க போகிறது, எங்கள் ஊரை விட்டு நான் தாண்டினதே கிடையாது, எங்கள் வீட்டு வாசப்படியை விட்டு தாண்டினேன்னா ரொம்ப சிரமம், எவ்வளவோ வேலைகள் இருக்கிறது, அதெல்லாம் விட்டு விட்டு இந்த தலமெல்லாம் எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. இருந்த இடத்திலேயே தேவாரத்தை உணர்வோடு கசிந்து பாடினால் அத்தலத்திற்கு சென்று தீர்த்தம் மூர்த்தி தலத்தை முறையாக பயன் வந்து வாய்க்கும் என்று சொல்லுவார்.
நல்ல பயன் தேவாரத்தை ஓதினாவே போதும். இப்படி விநாயகப் பெருமான் அம்மையப்பரை சுற்றி மாங்கனியை பெற்றாரோ அதுபோல நம்ம வீட்டில் உட்கார்ந்து ஒரு திருப்பட லிங்கம் இல்லாதவங்க ஒரு திருப்படத்தை பார்த்தாவது இந்த பதிகத்தையெல்லாம் விண்ணப்பம் செஞ்சோம்னா நிச்சயமாக சொல்லுகிறோம், சிக்கலே வராது. சிக்கல் மலிந்திருக்கிற நம்முடைய வாழ்க்கை சிக்கலுக்கு வாய்ப்பில்லாத, சிக்கல் ஏற்படாதிருக்க சிக்கல் பெருமானுடைய திருவடியை, வெண்ணெய் பெருமான் திருவடியை, சிங்கார வேளர் முருகப்பெருமானுடைய திருவடியை பற்றுவோமாக என்று சொல்லி இருநூத்தி முப்பத்தி ஒன்பதாவது திருப்பதிகம். அந்த பதிகத்தை பண் இந்தளம் பாராயணம் செய்வோமாக. திருச்சிற்றம்பலம். வானுலாவும் மதி வந்துலாவும் அதில் மாளிகை தேனோலாவும் மலர் சோலை மல்கு திகழ் சிக்கலுள் பேணல் வேலை விழித்திட்ட வெண்ணை பெருமானடி ஞானமாகன் நினைவார் வினை ஆயின நையுமே. மடங்கொள்வாலை குதிக்கொள்ளும் மணமலர் பொய்கை சூ திடங்கொள் மாமரை ஓரவர் மல்கிய சிக்கலுள் விடங்கொள் கண்டத்து வெண்ணை பெருமானடி மேவிய அடைந்து வாழும் அடி யாரவர் அல்லல் அறுப்பரே. நீல நெய்தல் நிலவிய மலர் சுனை நீடிய சேலும் மாலும் கழனி வலம் மல்கிய சிக்கலுள் வேல உன் கண்ணியாலையோர் பாகன் வெண்ணை பிரான் பால வண்ணன் கடல் எத்தனோ பாவம் பறையுமே. தந்தமும் தக்கைதை பூத்து கமழ்ந்து சேரும் பொழில் தந்து வண்டின் இன்னிசை பாடல் மல்கும் திகழ் சிக்கலுள் வெந்த வெண்ணீற்றன்னல் வெண்ணை பிரான் யார்கடல் சிந்தை செய்வார் வினை ஆயின தேய்வது இன்னமே. மல்கும் தங்குள் மறை யோரவர் மாடத்தயலே மிகு தெங்கு துங்க பொழில் செல்வ மல்கும் திகழ் சிக்கலுள் வெங்கண் வெல்லேருடை வெண்ணை பிரானடி மேவவே. தங்கும் மேன்மை சரதம் திருநாளும் தகையுமே. வண்டிரைத்தும் மது விம்மிய மாமலர் பொய்கை சோ தென்திரை கொள்புணல் வந்தொழுகும் வயல் சிக்கலுள் மிண்டிரைத்தம் மலராழ்த்திகள் வெண்ணை பெருமானடி கண்டிரைத்தும் மனமே மதியாகதியாகவே. மூன்று மாடம் அதில் மூன்றுடனே எரியாய் விழ துண்ணோவார் வெங்கனை ஒன்று சழுத்திய சோதியா சென்னலாரும் வயல் சிக்கல் வெண்ணை பெருமானடி உன்னி நீ மட மேனினையாய் வினை போயவே. தெற்றலாகிய தென்னிலங்கை கிறைவன் மறை பற்றி நான் முடி பத்தொடு தோள்கள் நெறியவே. செற்ற தேவன் சிக்கல் வெண்ணை பெருமானடி உற்று நீ நினையாய் வினையாயின ஓயுமே. மாலினோடரு மாமறை வல்ல முனிவனும் கோலி நாற்றுருக சிவன் சேவடி சீலமதாமரியாத்திகள் சிக்கல் பெண்ணை பெருமான் பாலும் பன்மலர் தூவ பறையும் நம் பாவமே. பட்டை நல் துவராடையினாரோடு வாங்கில கட்டை மண் கழுக்கல் சொல்லினை கருதாது நீ. சிட்டன் சிக்கள் வெண்ணை பெருமான் செழு மாமரை பட்டன் சேவடியே பனிமில் பிணி போகவே. அந்த மார்பொழில் காழியுள் ஞான சம்பந்த நல்ல செந்தன் பூம்பொழில் சிக்கல் வெண்ணை பெருமானடி. சந்தமா சொன்ன செந்தமிழ் வல்லவர் வானிடை வெந்த நீரணியும் பெருமானடி மேவரே. வெந்த நீரணியும் பெருமானடி மேவரே. ஆரூரமந்தரசே போற்றி. வேனல் வேலை விழித்திட்டு வெண்ணை பெருமானடி ஞானமாக நினைவார் வினையாயினையுமே. ஞானமாக நினை. எப்படி ஞானமா நினைக்கிறது? ஞானத்தான் காழியான். எப்படி ஞானமா நினைக்கிறது சுவாமியை? ஞானம்னா என்ன? இதுதான் பெரிய இடர்பாடா இருக்கு. இன்ன தன்மையன் என்று அறிவொன்னா எம்மான இன்ன தன்மையன்தான் இவன் என்கிற அறியும் தன்மை ஞானம். அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. சிவபெருமான் இன்ன தன்மையன்னு தெரியாதவன், ஆனா அவன் இப்படிப்பட்டவன், இந்த வண்ணத்தன், இந்த நிறத்தன் என்று நம்முடைய மனதில் அப்படியே எங்கேயும் போகாம அப்படி பிடிக்கிறோமே, அந்த நிலை வருகிற பொழுது ஞானமாகிய நிலை வந்துடும்.
இதைத்தான் எம்பெருமான் கண்ணப்ப நாயனாருக்கு சுவாமி காட்டினார். நாயனாருக்கு அடுத்தது அச்சோ. இவர் சிவலிங்கத்தை பார்த்தது கிடையாது, சிவபெருமானை பற்றி என்னன்னு தெரியாது. முப்பத்தி ஆறு தத்துவத்தையும் கடந்து மலை மேலே ஏறுறாருன்னு சொல்லுவார் சிவக்கோமினியார். அந்த படியை ஒவ்வொன்றா ஏறினாராம். முப்பத்தி ஆறு தத்துவத்தையும் கிடக்கிறார், கடந்து மேலே போறார். ஞான நிலை வந்துட்டுது. பெரிய குடும்பிநாதரை ஒரு தடவை தான் பார்த்தார். நல்ல ஞானமுடையவர்களுக்கு ஒரு வார்த்தை போதும். ஒரு தடவை தேவாரத்தை கேட்டுட்டாங்கன்னா அடுத்த தடவை தேவாரத்தை படிக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவங்க ஞானம் படிச்சுன்னு அர்த்தம், ஞானம் பிடிச்சிக்கிச்சுன்னு அர்த்தம். ஆயிரம் முறை திருமுறையை கேட்டாலும் ஆயிரம் முறை சிவபெருமான் சொன்னாலும் கூட அதெல்லாம் இருக்கட்டும், ஒரு போகிறோம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க, அவங்க புரிஞ்சுக்கலாம் அவங்களுக்கு ஞானம் இல்லைன்னு. உடல் சுகவீனம் இல்லாதவர் காய்ச்சல் வந்தவனுக்கு எப்படி சர்க்கரையை அள்ளி அள்ளி கொட்டினாலும் கசப்பா தெரியுமோ, அதுபோல ஞானம் இல்லாதவர்கள் சிவபெருமானை உணராதவர்களுக்கு ஒருபோதும் அருள் பெறுவது ரொம்ப கடினம். நமக்கெல்லாம் சுவாமி கருணாமூர்த்தி. எந்த பிறவியில் நம்ம என்ன செய்த தவமோ அந்த சுவாமியை நினைச்சி பெருமானை நினைத்து வழிபட்டு இவ்வளவு பதிகத்தையும் இன்ன வரைக்கும் பாடிக்கொண்டு வருகிறோமே, இது யார் பெறுவார் அச்சோவேன்னு. இன்னைக்கு ஒரு புண்ணிய திருநாள், மணிவாசக பெருமான் முக்தி அடைந்த திருநாள். அதனால தான் ஒதுவம் திருவாசகம் பாடி துவங்கினார். சிவபெருமான் கூடவே இருக்கிறாருங்கிறதுக்கு ஒரு உதாரணம். நம்ம ஒவ்வொரு முற்றோதலும் ஒரு மங்களமான ஒரு நிகழ்வு வந்துட்டே இருக்கும். போன வருஷம் சரியா ஆணி ஒன்றுக்கு நடந்தது முத்துப்பந்தல் பெற்ற விழா, எங்க பட்டீஸ்வரத்தில். இந்த மாதம் இந்த ஆணியில் மணிவாசக பெருமான் குருபூசை நாளில் இந்த முற்றோதல் நடக்கிறது. நட்சத்திரம் பன்னெண்டு மணிக்கு மேலே வருது, நாளைக்கு பன்னெண்டு மணிக்கு முடிஞ்சு போயிடுது. அவ்வளவு புண்ணியமான இதுக்கெல்லாம் உதாரணம் சுவாமி நம்ம பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கிறாருன்னு ஒரு மிகப்பெரிய திருக்குறிப்பு. இதுதான் திருக்குறிப்பு. நமக்கு சுவாமி நே பின்னாடியே வர்றார். ஈன்றாலுமாய் எனக்கு எந்த யூமாய் உடன் தோன்றினராய் மூன்றாய் உலகம் படைத்து உகந்தான் மனத்துள் இருக்க என்றான் இமையவர்க்கு அன்பன்.
என்றாயான் இமயவர்க்கு அன்பன் திருப்பாதிரிப்புலியூர் தோன்றா துணையாயிருந்தனன் தன்னடியோங்களுக்கே. தோன்றா துணையாயிருந்தனன் தன்னடியோங்களுக்கே துணையாயிருந்தனன் அடியோங்களுக்கே. ததரே நன நன. கடல்ல இருந்து முதல்ல போய் பார்க்கிற சுவாமி பாதிரி புலியூர் பெருமாள் பார்க்கிறார். எனக்கு பெற்ற தாயாகவும் சகோதரியாகவும் உடன் பிறந்த சகோதரனாகவும் யார் தெரியுமா இருக்கிறா? மற்றவங்களாம் கிடையாது. பாதிரி புலியூர் பெருமானே நீதான் எனக்கு இனிமே இன்றாலுமாய் எனக்கு எந்தையுமாய் உடன் தோன்றினராய் மூன்றாய் உலகம் படைத்து கொண்டான் மனத்துள் இருக்க ஏன்றான் இமையவர்க்கு அன்பன் திருப்பாதிரி புலியூர் ஈசன் அடியார்களுக்கு தோன்றா துணையா இருப்பானா. இப்ப தோன்றும் துணை எது? வடிவேறு திரிசூலம் தோன்றும் தோன்றும் வளர் சடைமெலில மதியம் தோன்றும் தோன்றும் கடியேறு கமழ் கொன்றை கண்ணி தோன்றும் காதில் வெல்குழை தோடு கலந்து தோன்றும் இடியேறு கலித்துருவை போர்வை தோன்றும் எழில் திகழும் திருமுடியும் இலங்கி தோன்றும் பொடியேறு திருமேனி பொலிந்து தோன்றும் பொழில் திகழும் பூவனத்தம் புனித நார்க்கே. பொழில் திகழும் பூவனத்தியம் புனித நார்க்கே. சுவாமி எல்லா வடிவிலையும் காட்சி தர்றார். கைலை மலையாய், சொல்லாய், சோதியாய், சுடராய், மரமாகி, அடல் பாம்பும் பூதமுமாகி எல்லாமாய் தோற்றமளிக்கிற இறைவன் ஈசன் ஒருத்தன்தான். அதையும் பாடுறார். நெல்லாகி நிலனாகி நீருமாகியே நீல் விசும்பும் தானேயாகி மாலாகி நான் முகனாய் மாபூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழ்வுமாகி காயாகி பழமாகி பழத்தில் நின்ற இரதங்கள் நுகர்வானும் தானேயாகி கல்லாகி மணியாகி களருமாகி காவிரியாய் காளாராய் கழியுமாகி சொல்லாகி புதலாய் புல்லாகி புதலாகி பூடுமாகி புராதனாய் எதெல்லாம் சொல்ல முடியும்? இதைத்தான் யஜுர்வேதம் சொல்லுகிறது ஸ்ரீருத்ரம்ங்கிற மந்திரத்துல. அதை அப்படியே சொல்லிவிட்டார். எதுல? நின்ற திருத்தாண்டகம்னு. இதை யாரும் படிக்க முடியும் வருத்த வேண்டாம். தமிழ் வேதமாகியது நம்முடைய திருமுறை. இருநிலனாய் தீயாகி நீருமாகி யமானனாயறியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணுவானோ பிறர் உருவும் தம்முருவும் தாமேயாகி நெருநலையாய் இன்றாகி நானையாகி நிமிர்புன் சடையடிகள் நின்றவாறே. எல்லாமா நிற்கிற ஈசன் தோன்றி நிற்கிறான், தோன்றாம நிற்கிறான். எப்படி தெரியுமா? நம்ம மூச்சுக்காற்று போல, நிழல் போல நம்ம நினைக்கிறோம், பக்கத்தில் யாருமே இல்லைன்னு நினைக்கிறோம். நான் சொல்ற நல்ல அடியார்களுக்கு ஒவ்வொரு உண்மையான தொண்டருடைய பக்கத்திலேயும் ஈசன் அப்படியே பாதுகாவலாக இருக்கிறார். இதை யாரும் மறந்து விட வேண்டாம். எனக்கு சுவாமி கண்ணுக்கு தெரியல, சடையோட மான் மழுவோட வந்தால் தான் நம்புவேன். அந்த அளவுக்கு பரிபக்குவம் இருந்தா ஆனானப்பட்ட மணிவாசக பெருமானுக்கே ஞான வடிவாகி சடையை மறைத்து பாம்பும் நஞ்சுண்ட கண்டத்தையும் மறைத்து புலித்தோலை மறைத்து கௌபீனத்தோடு புத்தக கவலியேந்தி வந்திருக்கிற பராபரன் திருப்பெருந்துறை கோவிலும் காட்டி அருபரத்தொருவன் அவனையில் வந்து குருவனாக நின்ற பெரும் தொன்மை வாய்ந்த பெருமான் நம்முடைய பெருமான் மணிவாசக பெருமானுக்கே அந்த வடிவை காட்டுற பொழுது குருநாதராக அருள் வடிவாகத்தான் சுவாமி காமிப்பார். அந்த குருநாதர் வேறு யாருமே கிடையாது, நம்முடைய நால்வர் தான். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மணிவாசக பெருமான், அறுபத்தி மூணு நாயன்மார்கள், தெய்வ சேக்கிழார் பெருமான், வேற யாரும் இருக்க முடியும்? அவர்கள் சொன்ன அந்த வாக்கை நாமும் இன்னைக்கு சொல்றோம்னு சொன்னா எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கிறோம்னு நான் சொல்லவே வேண்டியதில்லை. ஆக எல்லாருக்கும் துணையா இருக்கிற இறைவன் நான் சொல்றார், ஞானமாக நினை. சிக்கல் பெருமானை வழிபட்டால் அல்லல் அறுப்பார். சிக்கல் பெருமானை இந்த பதிகத்தை பாடுவோர் பாவம் பறையும். இந்த பதிகத்தை சிந்தை செய்வோருடைய துன்பம் நீங்குவது திண்ணம், சத்தியம். இதை யாரும் தேவாரத்தை ஏதோ பஜனை பாடல், சாதாரண ஒரு பாடல்னு எண்ணிவிட வேண்டாம். மந்திர பாடல், நிறைமொழி மாந்தர ஆணையில் சொன்ன மறைமொழியாகிய மந்திரம் என்ப.
அப்பேற்பட்ட அற்புதமான மந்திரங்கள் திருமுறைகள். இந்த திருமுறை இந்த திரு புத்தகமே வீட்டில் இருந்தால் மங்கள ஒளி பெருகும். எவ்வளவு பெரிய துன்பம் இருந்தாலும் ஓடி அண்டி ஓடிவிடும். இருளடைஞ்ச முகம் தேவாரம் பாடிட்டு வாங்க, அப்படியே முகம் பளிச்சுன்னு இருக்கும். தேவாரத்தை ரெண்டு பாடலை கேட்டு போனவே மனசுல இருக்கிற பெரிய பாரம் கீரத்தை கீழே இறக்கி வச்சது போல சத்தியம். இதெல்லாம் நான் மிகையா சொல்லலை, இது சொல்லணுங்கிற அவசியமும் கிடையாது. நம்முடைய கடமை, நம்முடைய பணி திருமுறையை எப்படியாவது கொண்டு வரணும். கொலையும் புலையும் மறைந்து மலிந்திருக்கிற இந்த இந்த நாட்டில் இந்த ஒரு பகுதியிலேயாவது தேவாரத்தை மிக சிறப்பான முறையில் கொண்டு வரணும்னு வேண்டிட்டு சிக்கல் பெருமானை வணங்கிட்டு சிங்காரவேல பெருமானையும் வழிபட்டு விட்டு நாம் அடுத்த தலமாகிய திரு கீழ்வேலூர் என்ற தலத்துக்கு செல்வோமாகுக.